Hi guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நூரேலியா தான் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா waterfalls. நூரேலியா லைக் நூரேலியானாலே waterfalls ரொம்பவே ஃபேமஸ். ஸோ நிறைய இருக்குது. நாம ஒன் வாட்டர் ஃபாலுக்கு இன்னும் அது முடிவு பண்ணல. இப்போ நம்ம டிரைவர்கிட்ட கேட்டுட்டு அது ஃபேமஸ்ன்னு சொல்லி அதுக்கு நம்ம போவோம்னு. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம போக முடியாது, டைம் இல்லை. ஸோ ஒன்றுக்கு போய் நேச்சுரலாக அப்படியே அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்து உங்களையும் நம்ம கொண்டு போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் காய்ஸ். புதுசாக இருக்கும் நியூரேலியா waterfall உங்களுக்காக.
ஆனாச்சி சைடுல போகுது.
நல்லா கேளுங்க ப்ரோ.
ஸோ இப்போ நாம் ஆக்சுவலி நூரேலியா சென்ட்ரல் இல்லை, ஊவாங்கிற ஒரு ஏரியா ப்ரொவின்ஸ் நூரேலியா பார்டருக்கே வந்துட்டோம். நாம் இவ்வளோ தூரம்னு எனக்கு தெரியல, அழகாக இருந்தது, வந்துட்டோம்.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே.
கிட்ட வந்துட்டோமோ. அடி ரொம்பவே ஸ்டீப் கூட. இதுவும் பெரியவங்களோட விசிட் பண்ணுற பிளேஸ் இல்லை. நம்ம மாதிரி யூத் ஓகே கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஆனால் இளம் பசங்க போனால் பெட்டர். பரவாயில்ல, நம்ம தனியில் ஒன்று ரெண்டு பேர் வராங்க இன்னும். அப்போ ஓகே, ஜூஸ் கடையெல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வரும்போது குடிப்போம். நடிபோடு கலக்கிது. நீங்கள் ஃபாரின்னா இதுக்கும் காசு கட்டணும். டிக்கெட் 700 ஸ்ரீலங்கன் ருபீஸ். நீங்கள் ஃபாரினாக இருந்தால் 100 ரூபா. நீங்கள் லோக்கலாக இருந்தால் நாம் அப்படியே லோக்கலாக பூண்டுட்டோம்.
உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன்.
தண்ணி இந்த கிளியராக பாருங்கள் காய்ஸ், நல்ல சுத்தமாக இருக்குது காய்ஸ். ஆக்சுவலி எல்லாம் பார்த்து நடக்கணும். ஒரு ஸ்டெப் மிஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். ஸோ நல்ல ஃபுட் வேர் போட்டுன்னு வாங்க. பாருங்கள், இந்த குட்டி குட்டி கடையிலும் நாம் நடக்கிற பாடையில் அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பெருசாக வருமானம் வராது, நிறைய பேர் வர மாட்டாங்க. நீங்கள் அடிக்கடி போயிருக்கீங்களா இங்கே? ம், எல்லா இடமும் இதா அது இல்லைல்ல? ஆ வாங்க, இங்கேயும் இருக்கோ.
சொல்லுவாங்க ஃபங்க்ஷன் 1 கிலோமீட்டர் இருக்குன்ட்டு.
ம்,
கூட இருக்குன்னு சொன்னா
போக மாட்டாங்க. அதான் நான் பார்க்குறேன், அரை கிலோமீட்டர்னு போட்டிருந்தாங்க. ஹலோ, அரை கிலோமீட்டர் போட்டு ரைடு ஜாஸ்தியாக இருக்கே.
ஏத்தத்துலயும் இறக்கத்துலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
ஒரு மாதிரியா லைட்டாக வந்துட்டோம். இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணே?
போற கொஞ்சம் தான், ஒன்றும் கா கிலோமீட்டர்
கொஞ்சம் தூரம். ஹோட்டலில் போட்டுருந்தாங்களே அரை கிலோமீட்டர்னு. ஆக்சுவலி 2.5 கிலோமீட்டர் போய் சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சமாக போட்டால் தானே போவாங்கன்னு.
பயந்துருவாங்கண்ணா.
பயந்துருவாங்க, யாரும் வர மாட்டாங்கன்னு.
2.5-3 கிலோமீட்டர் சொன்னாரு, அவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு நின்றுவாங்க.
அது சரி. அதுக்குன்னு இவ்வளோ ஜாஸ்தியாக ஏமாறுற மாதிரியா?
நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல, முதுகுல குத்திட்டு
வா, என்ன ரூட்டுடா சாமி, இதெல்லாம் எனக்கே கஷ்டம். அந்த அண்ணன் எப்படி போகிறேன்னு வாங்க. சாரி, இந்த வயசில் பண்ணாமல் எப்போ பண்ணுறது? ரீச் ஆயிட்டோம். ரீச் ஆயிட்டோமா? வந்துட்டோமா? அங்கால போய் போகிறது
போகிற வயதான் போட்டுக்கேண்ணா.
போகிற வழியா?
இல்லை போவேணான்னு போட்டு போட்டு
இல்லை, குப்பையில் வீச வேணாம்னு போட்டிருக்காங்க. என்ன படி போட்டிருக்காங்க.
இல்லை போகலாம் கொஞ்சம், அதான் அன்னைக்கு போகணும்.
அங்கே போகணும். ஆனால் வரட்டுமா முடியல அவர் இல்லை.
வருவாரா?
அப்போ வாங்க போவோம். அப்போ எப்படியும் வருவார் தானே மெல்ல மெல்லமா.
ஆமாம்.
ஸோ இதான் ஃபைனல் டச். இங்கெல்லாம் பார்த்து நடக்கணும். செருப்போடு வந்துட்டேன். அண்டால் பேச்சை கேட்டு கசிந்த பேச்சை கேட்டு செருப்போடு வந்துட்டேன்.
ஜோக்கர் தான்.
பரவாயில்ல, ஆனால் அழகாக தான் இருக்கு. நீர்வீழ்ச்சி சத்தம். இனி என்னாலே முடியல. ஐயோ ஐயோ ஷபா, ஜிம்முக்கெல்லாம் போனதெல்லாம் வேஸ்ட். ஒரு மலையை ஏற முடியலைன்னா நம்ம கசின் பின்னாலேயே இருந்துட்டார்.
சோலி முடிச்சு.
இப்போ ஃபைனலாக வந்துட்டோம் போல. கேட் வச்சிருக்காங்க. என்ன நான் விழாம இருக்கு. அட அதான் மெயின். அங்கே போகணும். இந்த வெள்ளைக்காரங்க அங்கே போயிட்டா வராங்க. காய்ஸ் பயங்கர தூரம் அங்கே. இங்கே நீங்கள் ஃபேமிலியோட வந்துடாதீங்க, வேற வாட்டர் ஃபாலுக்கு போயிடலாம். நாம அண்ணன் சொன்னார் வேற வாட்டர் ஃபால் இருக்கு அங்கே போகலாம்னு. நாம நான் கேட்கல.
வெக்கமா இல்ல?
ரொம்ப அங்கே நம்ம கசின் அங்கே எங்கேயோ உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரியா வந்துட்டோம். நீ பின்வாங்கக்கூடாது, நம்ம பாடியில் நிறுத்தக்கூடாதுல்ல. ஸோ ஃபுல்லாகவே வந்துட்டோம். இங்கே இறங்குறது எனக்கு ஐயோ. காய்ஸ் வியூவை பாருங்க, வந்ததுக்கு ஒருத்து நீங்கள் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
Wow, ஒர்த்துக்காக best spot. கல்லை தாண்டி கல்லை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கிறோம். பாட்டுனா பாட்டுனா worth guys, worth. So worth guys, worth. Guys பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ராஜன் அண்ணன் காட் தந்திருக்கார். ஸோ ஹார்ஸ் ரைடிங் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்ல, அவர் பண்ணுறார்.
மற்ற எங்கே எங்கே போகிறதுன்ட்டு.
இங்கே டூர்கள் எல்லாம். ஸோ பார்த்தீங்களா, mountain ride, jungle riding, lake riding, city tour, race course, full circle ride, pony or horse எல்லாமே இருக்குது. அதோட உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கும் அண்ணன் கூட்டின்னு போவார் ஆட்டோட.
ஆமாம்.
ஒரு கைட் பாருங்கண்ணா, நம்ம கசின் அங்கே எங்கேயோ நிற்கிறார்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
அண்ணன் வந்துட்டார். அண்ணன் தான் நமக்கு இடங்களெல்லாம் காட்டி இங்கே சேஃபாக கொண்டு வந்து இப்போ மறுபடியும் சேஃபாக இறங்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுறேன் நம்பர் எல்லாத்தையும். நியூ வந்தீங்கன்னா இவரை நம்பலாம். ஓகே காய்ஸ், இனி மறுபடியும் இறங்கிக்கிட்டு இருக்கிறோம். வீடியோ வரைக்கும் இல்லை, நான் ஏழாம போயிட்டு நான் கீழே போய் ஜூஸ் குடிப்போம். அப்போ வீடியோவில் பாரன். பாபாய். என்ன பாருங்கள், படியில் சேஃப்டி கூட இல்லை. எல்லாம் செருப்போட வந்தேன்னு பாருங்க. என்ன முதல்ல சொல்லணும், இப்படி கடைசியாக வைத்தது ரொம்ப நாள் ஆச்சு. ஜிம்முக்கு போனால் கூட இப்படி வைக்காது. ஆனால் அந்த ஸ்ரீலங்கா பீப்புள் எல்லோரும் இப்படி ஃபிட்டாக இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி பண்ணி அதுவும் டெய்லியில் நாம் ஃபிட்டாவோம். இங்கே பாருங்க காய்ஸ், நம்ம ஆள் ஆட்டோக்குள்ளே
நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
ஃபுல் டயர்டில் போயிட்டார். ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு அப்படி உட்காந்துட்டு போல. ஓகே காய்ஸ், ஏறி ஒரு மாதிரியாக வந்துட்டோம். ரொம்ப கஷ்டம் தான் ஆக்சுவலி. குடும்பத்தோட வந்தீங்கன்னா குழந்தை குட்டிகளோட பார்த்து தான் வரணும். வர்றது டவுட்டு தான். அப்பா அம்மா கண்டிப்பாக ஏற மாட்டாங்க இல்லை. ஆனால் இந்த மாதிரி பசங்களோட வந்தீங்கன்னா யூட்டோட இல்லை பாருங்கள், அண்ணனே வந்துட்டார். பார்த்தா ஒர்த்துங்க, கண்டிப்பாக ஒர்த்து. அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நேரில் பார்க்குற மாதிரி கண்டிப்பாக வரவே வராது. அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த waterfall ஓவர் இல்லை. ஸோ அது கண்டிப்பாக வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பபாய், டேக் கேர். உங்கள் german thambi.